ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு கோவூர் இபி பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு கடை, ஒரு டூ பெட்ஸுக்கு வீடு பார்க்க வந்திருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரன்னிங் ரோடு, ரொம்ப பிஸியான ரோட்டில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க, நம்ம நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, இந்த வீட்டை போயிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கடை வந்துருங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் கேட் பண்ணியிருக்காங்க. கடமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ரன்னிங் ரோடுன்றதுனால நல்ல ஒரு பிஸ்னஸ் நடக்கிற இடம் தாங்க இந்த கடை. கடையை தாண்டி வந்தீங்கன்னா நல்ல ஒரு மெயின் கேட்டில் உங்களுக்கு உள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு கார் பார்க்கிங் வருங்க. கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து அது வந்து இந்தியன் கிளாஸெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நல்லா சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. இது வீடோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேசிங்கில் நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு லைட் செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாறு சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிவி யூனிட். டிவி யூனிட் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. ஒரு பத்துக்கு பதினொன்றரை சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்ட்ரிப் லைட்லாம் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே நல்லா அழகாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்ல அழகான ஒரு ப்ரெஸ் டூ டோர் தான். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. லேட்டஸ்ட் டிசைனில் இந்த டோர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. ஒரு டபுள் கலர் ஷேட்ல இங்க வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்க ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாவே இருக்குங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட், டபிள்யூ பிசி டோர்ல உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டாகவும் வச்சுக்கலாம். இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடு உங்களுக்கு வந்து வே இருக்குங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமுலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, உங்களுக்கு வந்து கபோர்டு, மாடுலர் கிச்சன், லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா இது வந்து செட் பேக்கு. செட் பேக்கும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக இருக்குது பாருங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. செட் பேக் வந்து த்ரீ ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக்கும் நல்லா வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இது போன்ற நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.